தங்கிக்கிறான்னு கேட்டேன் போனா போது விட்டுட்டேன் அப்புறம் இங்க அடுப்பு பத்து வச்சுக்கிறேன் இங்கே தூங்கி வைக்கிறேன் போதா வரைக்கும் ராத்திரி போற அந்த கிச்சு முடிச்சு கிச்சு முடிச்சு ஒரே லூட்டி அடிக்கிறீங்க ஒரு வயசு போய் தூங்க முடியுதா இந்த வயசுல உனக்கு என்ன லூட்டி விட்டு கிடக்குது என்ன ரூட்டி அடிச்சு என்ன பண்றது ஒரு குழந்தையா குட்டியா என்னடி வயசு ஆயிடுச்சு எல்லாம் நேரம் சுமார் எப்ப உன்னை கொள்ளில கொண்டு வச்சதுக்கு அப்புறமா சிஸ்டர் சிஸ்டர் ஆ வந்துட்டேன் பிரதர்

ஒரு வாரிக்கு தண்ணியே வரலாமி போது ஆமா உடனே போய் மடக்கு போக வந்துருச்சு

இந்த வந்துட்ட என்னடா பண்ணுவ ஆம்பள நடுவடுக்கு வந்து போறா ஓடு வந்துடா எங்க வந்தா வீட்டு வரைக்கும் வந்து போறா போடி போடி ஏதாவது பேசنا தொலைச்சிப் போடுவ ஒண்ணே பத்தி பத்தலே முண்டாடிக்கு தண்ணி இல்ல நான் பத்தா பாக்குற என்ன தட்டற ஓங்கே தட்டற நான் ஏங்கே தட்டற வா ஆளும் ஜாவ நூறு ஜாவ வாடா என்ன ஏ தக்கறாரு என்ன தக்கறாரு தலைவரா சுத்தி வந்து பேச இந்த திருவிழா கால்ல ஒன்னு இவே இருக்கற இல்ல நான் இருக்கறோம் முடிவே சொல்லுங்க இத பாருப்ப ரகி ஒரு பட்டதாரி தன் சொந்த வேலைய விட்டுட்டு தண்ணீர் ஆரிய மடக்கி நல்ல மனசோட எல்லாரும் குடிநீர் சப்ளை பண்றான் இவங்க கிட்ட போய் தகராறு பண்றீங்க என்ன தலைவரே நீங்களும் புரியாம பேசிக்கிட்டு யா முண்டாரிக்கு தண்ணி இல்லங்கற ரெண்டு கூட தண்ணியா பண்றான். இவன் பொண்டாட்டி மட்டும் மூணு பண்ணுது. எப்படி மூணு கேட்க ஏன் நீ மூணு ஆமா. எதுக்கு? ரெண்டு எனக்கு ஒரு கால் ஆவே குடிக்கவே தண்ணி இல்லாம மாலைன்னா உனக்கு குண்டுகளு தண்ணி கேக்குதா பாடி ஐயா எட்டி வரிச்சு பாவி உன் கால்ல கட்ட மழைக்கே ஐயா இந்த நாயத்தை கேக்க யாருமே இல்லையா பாடி பொடிவு போறபோக்கு தலை நீங்க போங்க மனிதக்கு நீங்க போங்க தெரியவா போக தெரிவா பாய் இது தப்பா நினைக்க கூடாதுன்னு நம்ம எல்லாம் சலாம் மல்லிகைக்கும் மல்லிகைக்கும் சலாம் ஆட்டோக்கு ஒரு மீட்ருனா நாயத்துக்கு ஒரு பீட்ரு கரெக்டா இருப்போம் போங்க எல்லாருக்கும் எல்லாரும் ரெண்டு தான் கரெக்டா ரைல ரயில

ஒரு பசங்களை அழைச்சிட்டு போய் கான்வென்ட்ல விட்டுட்டு சாயந்தரமான பத்திரமா கூட்டி என்ன மாசத்து பேசிக்கலாமா என்னடா பேசிக்கிறது துட்டுங்க பணம் பணம் இல்லாம ஓட்டு வாங்க பணமா இந்த அஞ்சா சிங்க மருகு பாண்டி பணம் கேட்ட முதல் ஆள் நீ நான் நினைச்சேன்னா இந்த ஏரியாவிலேயே நீ ஆட்டோ ஓட்ட முடியாது ஆமா லைசன்ஸ் வச்சிருக்கியா அரிசி புக் இருக்கா என்னடாலாம் யா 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 இது எங்க ஓட்ல காலனா ஏ ஆட்டோ ஏ லைசன்ஸ் நீல பெரிய ரோட் இன்ஸ்பெக்டர் யா யா அங்க படியே பாரதேசி நாயே வச்சிருக்கிறது ஒன்றேனா ஆட்டோ சைட்டா நீங்க ரோட் இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசுவீங்களா

எதுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையு போட்டிருக்கேன் தகவல் தோரடி திரிக்கு முந்த பகல் இருந்து ராத்திரி இந்த மரட்ட வேலையெல்லாம் அடி மாதிரி இவ்வளவு நேரம் இருந்தியா நீ

மானத்துக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருக்க மானத்தை பத்தி நீ பேசாத உனக்கு வீடு தானே வேணும் அதோட நிறுத்திக்க கூடி சீக்கிரம் இந்த வீட்டையும் உன் பேருக்கு எழுதி வைக்கிற ஆமா அடுத்தவங்க வீடு நம்ம வீடு ஆயிடுமா ஹேய் நான் ஒரு அரசியல்வாதி அர்த்தம் இல்லாம இந்த ஏரியாவுக்கு குடி வருவனா கிளவு இருக்கானே அவருக்கு நாலு வீடு புள்ளை இல்லாத சொத்து மண்டை போட்டான்னு வெய்யே கொல்லியை வச்சுட்டு மொத்த சொத்தையும் வளைச்சிருவோம்

அங்க என்னடா பண்றீங்க வசூல் பண்றோம் அது தெரியுதுடா எதுக்கு பண்றீங்கன்னு தான் கேக்குறேன் இங்க குடி எல்லாம் சேர்ந்து ஒரு பொதுநாள சங்கம் வச்சிருக்கோம் அங்க பாத்தீங்களா அவர்தான் எங்க தலைவர் பேரு வள்ளுவர்தாசே இதுக்கு முன்னால தமிழ்நாடு போக்குவரத்து தொழிலாளர் சங்க தலைவர் ஆர்தார் சரி ஒத்துரா யார் அந்த காவி துண்டு போட்டு நிக்கிறான அவனா அது காவி கலர் இல்லைங்க சிவப்பு கலர் எத்தனை கட்சி நாங்க ஆரம்பிச்சிருக்கோம் எத்தனை கட்சி நாங்க உடைச்சிருக்கோம் எத்தனை கலர் நாங்க மாத்திருக்கோம் கலரை பத்தி ஏகட்டதி பேசுறேன்

தண்ணி வர வரமாட்டேங்கிறது இதை பத்தி எத்தனையோ தர கவர்மெண்ட்டுக்கு பெட்டி எழுதி போட்டோம் அவங்க கண்டுக்கிற மாதிரி தெரியல அதுக்காக நம்ம சும்மா இருந்துட முடியுமா அதனால வீட்டுக்கு கொஞ்சம் பணம் கலெக்ட் பண்ணி இந்த குறைகளை நாமே நிவர்த்தி பண்ணிக்கலாம்னு பார்க்குறோம் ஓஹோ பொதுமக்கள் கிட்ட நல்ல பேர் வாங்கி அப்படியே ஆட்சி பிடிக்கலான்னு பார்க்குறீங்களா இந்த பாரு இந்த ஏரியாவில் நான் இருக்கிற வரைக்கும் அது நடக்காது ஆட்சியை பிடிக்கிறது என்ன இல்லைங்க உங்களை மாதிரி அரசியல்வாதிகள் செய்யாம விட்டதை நாங்க செய்யலாம்னு நினைக்கிறோம் ஏயா ஒரு இந்து ஒரு கிறிஸ்டின் ஒரு முஸ்லீம் மூணு பேர் ஒன்னா சேர்ந்துட்டு நாட்டுல கலவரத்தை உண்டு பண்ணலாம் நினைக்கிறீங்களா கலவரத்தை உண்டு பண்ணுறதுக்காக நாங்க எல்லாம் ஒன்னா சேர்லப்ப இந்த ஏரியாவை நல்லது பண்ணங்கறதுக்கா ஒன்னா சேர்ந்துருக்கோம் இதை பாரு நான் கோயிலுக்கு போறபோது ஹிந்து இவன் சர்ச்சுக்கு போறவ கிறிஸ்டியன் இவன் பள்ளிவாசல் பிறகு முஸ்லீம் மத்த நேரத்துல நாம எல்லாரும் ஒண்ணு மதம்ங்கறது தோள்ல கிடக்குற துண்டு மாதிரி பொது பிரச்சனைக்கு இது தடையா இருக்கும்னா துண்டை தூக்கி எரிஞ்சிட்டு பிரச்சனையை தாங்க வரிப்போம் ஓகே நடந்தவைகள் நடந்த இருக்கட்டும் இனிமேல் நடக்க போகவைகள் நல்லவிகளாவே இருக்கட்டும் அப்புறம் இவ்வளவு நேரம் கலெக்ஷன் பண்ணீங்களே மொத்த காசை என்கிட்ட கொடுத்துட்டு நீங்க நம்ம கட்சியில் சேர்ந்துங்க

ஒண்ணும் பேசாதே வந்து பாரு எதுக்கு வர சொல்றாரு வயசு ஏற ஏற சும்மா ஜிவ்விட்டு இருக்காயா இதுல ஒண்ணும் இல்ல நீ பாத்து வேலைக்கு சேர்த்து வச்சவன் இப்போ காரு பங்களான்னு வசதியா இருக்கிறான் நீயும் இருபது வருஷம் அவர்கிட்ட வேலை செஞ்சுட்டு இருக்கிற என்னத்தை செஞ்சாரு பெருசா இன்னும் வாடகை விடுதா அதுக்கு என்ன பண்றது அந்த நாய் நான் எடுத்து ஜாஸ்தியா படிச்சிருச்சு சில தலைவி எல்லாம் செய்யறான் அந்த எம்எல்ஏ என்ன பெருசா படிச்சாரு உனக்கு கேட்டு வாங்க துப்பு இல்ல உன்னை நம்பி வந்திருக்க பாரு ஏ

பெரிய ஐயா கம்பெனி இழுத்து மூடுறதாவே முடிவு பண்ணிட்டாருங்களா அப்படி எல்லாம் ஒண்ணும் இல்ல நாமளே புதுசா ஒரு ஃபேக்டரி ஆரம்பிக்க போறோம் யாரும் எதுக்கும் கவலைப்பட வேணாம் ஐயா எங்க வயித்துல எல்லாம் பாழ வாத்துட்டீங்க ஐயா எங்க குழந்தை குட்டி எல்லாம் உங்களை காலங்காலத்துக்கு வாழ்த்தும் ஐயா வாழ்த்தும் சின்னய்யா சின்ன ஐயா நித்துக்க காக்கா கூட்டங்க ஒருத்தருக்கு பதவி கிடைச்சிட கூடாது கோஷம் போட்டே கவுத்துருவீங்களே சார் யார் தெரியுமா முன்ன மாதிரி மேனேஜர் இல்ல புதுசா ஆரம்பிக்கு போற கம்பெனியோட ஒன் ஆஃப் த பார்ட்னர் நான் அவருடைய பர்சனல் பி இனிமே எதுவா இருந்தாலும் நீங்க என்னதா காண்டாக்ட் பண்ணனும் சார் நீங்க போங்க அண்ணன் மருகு பியே வாழ்க அண்ணன் மருகு பியே வாழ்க யார் வாழ்கன்னு சொன்னது நாங்க தான் அண்ணன் ஆளு கஞ்சி ரூபாய் எடுத்துங்க சரி இந்த பின்னால வாழ்கன்னு சொல்ல பாரு அந்த நாய்களை எல்லாம் துரத்தி விட்டு வண்டிகள் எல்லாம் இப்ப தான் இருக்கு எல்லாத்தையும் மெக்கானிக்கல் விட்டு சரி பாத்துருங்க இந்த பிரேக் டவுன் வச்சு பாருங்க அந்த வண்டியை சரி பாத்துங்க அதெல்லாம் பாத்து பாருங்க உடம்ப நல்லா வளத்து வச்சிருக்கானுங்களே டேய் இவன் ஐஸ் வந்து போய் நாச்சே வந்தா இவர்தான் நம்ம டிரைவர் என்னது டிரைவரா ஐஸ் வண்டி தள்ளுறதுப்பா இது இன்ஜின் ஓடுறதாச்சே எங்கடா ஒரு அடி ஓட்டு பாப்போம் இந்த நாய நம்பி எப்படி உட்கார்றது என்பா இவன் வித்த பையன் டிரைவரா முதல்ல சொன்ன கேட்டியா பாரு எது எங்க இருக்குன்னு தெரியாம தேடிட்டு இருக்கா என்ன அப்படியே நகதிட்டே போலான்னு பாக்கறியா போல சத்தியா கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம பேசுறானே ஒரு நல்ல டிரைவரா கிடைச்ச உடனே இந்த நாயை டிஸ்மிஸ் பண்ண

இந்த பால் கடை இங்க கொடு ஏய் நீயா என்னடா வெள்ளம் சொல்லு மணிக்கிற ஐஸ் வைக்க போல அதெல்லாம் எப்பவே விட்டு புடி சிவராம் சார் வேலை செஞ்சடா நீ அந்த எம்எல்ஏ கவுன்சில செஞ்சட்டியா ஊருப்பட்டப்பள தான் நான் எதுக்கு அவரோட செறேன் இவர் நீ எவ்வளவு எதுக்கு ஜாக்கிரதை இந்த பால் கடை இங்க கூடு டேய் அயோக்கிய பசங்களா திருட்டு பசங்களா துரோகி பசங்களா என்னடா ரெண்டு பேரும் கூடி கூடி பேசுறீங்க என் சொத்தை எழுதிவாங்களான்னு பாக்குறீங்களா அதான்

அரசியல்வாதி <laughs> <laughs> ஏத்தனா ஒரு எலும்பு கூட மிஞ்சாது தள்ளு இன்னும் ஆளாளுக்கு மிரட்டுறானுங்களே எதிர்கட்சிக்காரன் பார்த்தா ரொம்ப சீப்பா நினைப்பானே இந்த நாய்களை கரெக்ட் பண்ணா தான் நம்ம வாழ முடியும் மேல பாக்குற இரு ஒண்ணு வச்சுக்கிறேன் வண்டி செல்ப் எடுக்கல கொஞ்சம் தள்ளி விடுறீங்களா பின்ன யார் நீங்க தான் நல்லா வண்டியில ஏறினதே தப்பா போச்சு ரிக்ஷா டிரைவர் போயிருக்க பொறுப்பேத்து வண்டி தடுறது நாய் சேர்த்து தள்ள வேண்டியதா இருக்க என்ன கமலமா நினைச்சிட்ட முன்னாலே பின்னாலே ட்ரில் வாங்குற நெஞ்சு வேற கப்பு கப்பு அடைக்குது

சரி போ போய்க்கோ வீடு வரை உறவு வீதி வரை மனைவி கடைசி வரை யாரோ அது நான் தாண்டா பிறந்தாளுக்கு வர ட்ரெஸ் ஆடாது சரி போல எல்லா நாயங்களும் ஒரு முடிவோட வந்திருக்குதுங்க எதுக்கு வெயிட் பண்றோம் ஆரம்பிச்சிடலாமே அவர் வரையில் சொன்னாரு அப்படியா எதுக்கும் போன் பண்ணி பாறேன் சரி இந்த ஃபங்க்ஷனை நானே தலைமுறை நடத்திடுவேன் அந்த தகுதி எனக்கு இருக்கு இந்த குடும்பத்துக்காக எவ்வளவோ நான் நல்லது பண்ணிருக்கேன் ஒரு சில கூட்டம் எதுவுமே பண்ணாம சமுதாய பணி அது இதுன்னு சொல்லிட்டு அலையுதுங்க நாட்டுல நல்லதுக்கே காலம் இல்ல